ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? This is Selvaraj from certified Amway Nutrilite director partner போயிட்டுருக்கேன். இது வந்து ஒரு எஜுகேஷனல் அவேர்னஸ் வீடியோ. எல்லாம் எப்படி இருக்கீங்க? Thank you for visiting my channel. நிறைய பேர் ரெஃபர் பண்ணிக்கிங்க, ரொம்ப நன்றி. இன்றைக்கி வந்து ஆம்வேயில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்க் மீ எனி திங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம், எக்ஸலண்ட்டான ப்ரோக்ராம் வந்து சப்ளிமெண்ட் பற்றி நீங்கள் எனி கேள்விகள் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செஷன் வந்துச்சு. அதில் வந்து ஒரு முக்கியமான சில கேள்விகள் ஆஹ், பதில்கள் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ என்னென்னா வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து கம்பெனி ஆம்வேயுடைய கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டார்ட் பண்ணி ஆல்மோஸ்ட் இருபத்தஞ்சி வருஷம் மேலே ஆச்சு இந்தியாவில். ப்ளஸ் மதுரை பக்கத்தில் நிலக்கோட்டையில் கம்பெனி வந்து தௌசண்ட் க்ரோர்ஸ், ஆயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணி கம்பெனியை இங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஆ- வெளிநாடுகள் எல்லாமே வந்து இங்கேருந்து அமைச்சிட்ருக்காங்க. இது வந்து ஒரு ஆஹ், முக்கியமான இன்ஃபர்மேஷன். ப்ளஸ் வந்து நியூட்ரிலைட் அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு வருடம் பாரம்பரியம் மிக்க கம்பெனி. தொண்ணூறு வருடம் அப்படின்னா தொண்ணூறு நாட்டிலையும் வந்து கவர்மெண்ட்டோட அப்ரூவலோட இயங்கிக் கொண்டிருக்கிறது. சரிங்க, இன்றைக்கி வந்து வாங்க ஒரு கொஷின்ஸ் கேட்டாங்க. ஆஞ்சியோ வந்து எடுத்தவங்களுக்கு வந்து ப்ரோட்டீன் பவுடர்லாம் கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் தந்தாகணும். அவங்களுக்கு வந்து எடுத்திருந்தாங்கன்னா இந்த ப்ரோட்டீன் பவுடர் எடுக்கும்போது may reduce risk of heart disease. ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் எடுக்கணும். இதுவும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து சால்மன் ஒமேகா த்ரீ இதுவும் அப்போ வந்து டெய்லி மல்டிவிட்டமின். இதுதான் வந்து பிடிஓ சொல்லுவாங்க, protein daily omega three. Plus கூடவே வந்து பார்த்திங்கன்னா கோஎன்சைம் கியூ டென் இதுவும் நீங்கள் தரணும். ப்ளஸ் வந்து விட்டமின் பி அதுவும் நீங்கள் கொடுக்கணும். இது கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஆன்ஜியோ வந்து செஞ்சவங்களுக்கு. ப்ளஸ் மங்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபேஸ் ஃபுல்லாக இருக்குது அப்படின்னாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டீடாக்ஸ் வந்து நீங்கள் வந்து கிட்டு வந்து நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாம். அவங்களுக்கு அந்த- அந்த மாதிரி இஷ்யூ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து நீங்கள் வந்து எனக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாம். பிளட் டெஸ்ட்டை வந்து எடுக்கணும். எடுத்துகிட்டு நீங்கள் அனுப்பிச்சிங்க அப்படின்னா அதன் பிறகு வந்து உங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாம். பட் ஒரு பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா வந்து protein daily omega three concentrated fruits and vegetables இந்த சப்ளிமெண்ட்லாம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ப்ளஸ் வந்து இன்னொரு கொஷின்ஸ் கேட்டாங்க, டீடாக்ஸ் வந்து செய்யும்போது பிம்பிள்ஸ் வரும் அப்படின்னு கேட்டாங்க. நீங்கள் டீடாக்ஸ் வந்து செய்யும்போது பிம்பிள்ஸ் வர சான்ஸே கிடையாது. ஃபுட்டில் தான் ஏதாவது ஆக வாய்ப்பு இருக்குது. அது நீங்கள் பண்ண மாட்டீங்கன்னா தான் வந்து உங்களுக்கு வந்து பிம்பிள்ஸ் வரும். ஸோ பிம்பிள்ஸ் வந்திருக்கு, மங்கு அந்த இஷ்யூ இருக்குது அப்படின்னா நீங்கள் டீடாக்ஸ் கிட் வந்து நீங்கள் வந்து எடுக்கணும். இதை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு வந்து மேற்கொண்டு டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டால் கான்டெக்ட் பண்ணுங்கள். என்னுடைய மொபைல் நம்பர் வந்து nine eight four two three double nine four double two. Thank you for opportunity. Thank you.